புதுயுகம் நேயர்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கம். இது குட்டி ஸ்டோரி. இன்னைக்கு கதையில சிரிக்கும் ஆப்பிள் பேசும் திராட்சை, இதனுடைய கதையை பத்தி பேசலாமா? அது என்னங்க ஆப்பிள் சிரிக்குது திராட்சை பேசுது அப்படின்னு தானே கேட்குறீங்க. பேசியிருக்கு, சிரிச்சிருக்கு. ஒரு ஊர்ல ஒரு ராஜா, அவருக்கு மூணு பொண்ணுங்க. இந்த ராஜாவுக்கு ஒரு நாளைக்கு தூர தேசத்துக்கு போற ஒரு வேலை வந்தது. பொதுவா அப்பா எல்லாம் வெளியூர் போனாங்கன்னா பிள்ளைங்களுக்கு ஏதாவது கிஃப்ட் வாங்கிட்டு வர்றது வழக்கம் தானே. ராஜா இல்லையா, பொண்ணுங்க மூணு பேரையும் கூப்பிட்டாரு. என்னம்மா உங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்டாரு. மூத்த பொண்ணு சொன்னாங்க, எனக்கு தங்கத்திலால ஆன ட்ரெஸ்ஸு வேணும்பா அப்படின்னு. ஓகே வாங்கிட்டு வரேன். அப்புறம் ரெண்டாவது பொண்ணு வந்து எனக்கு வெள்ளியால ஆன ட்ரெஸ்ஸு வேணும் அப்படின்னு ரெண்டாவது பொண்ணு சொன்னான். சரிம்மா உனக்கும் வாங்கிட்டு வரேன். மூணாவது பொண்ணை பார்த்து உனக்கு என்னடா வேணும்னாரு. அந்த பொண்ணு தான் சொன்னா, அப்பா எனக்கு சிரிக்கும் ஆப்பிள் பேசும் திராட்சை வேணும் அப்படின்னு சொன்னான். இவரு சரி இந்த பொண்ணு வித்தியாசமா ஏதோ விளையாட்டா கேட்குறா அப்படின்னு நினைச்சிட்டு போயிட்டு வரேன் நேரம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாரு. போனவர் ஒரு ஒரு வாரம் பத்து நாளைக்கு மேல அவருடைய வேலைகள்லாம் ரொம்ப தூர பயணம் திரும்ப வந்துட்டு இருக்காரு. மூத்த பொண்ணு ரெண்டாவது பொண்ணு கேட்ட மாதிரி தங்கத்தினாலையும் வெள்ளியினாலையும் ட்ரெஸ் வாங்கிட்டு வந்துட்டாரு. வர்ற வழியில இவருக்கு கவலை, இந்த மூணாவது பொண்ணு கேட்ட மாதிரி சிரிக்கிற ஆப்பிள் பேசுற திராட்சை இதை மட்டும் நம்மளுக்கு எங்கேயுமே வாங்க முடியலையே, இந்த பொண்ணு இப்படி பூடகமா கேட்டாலே நம்ம என்னத்தை செய்யறது? இந்த பொண்ணை பத்தி யோசிச்சுக்கிட்டே வராரு. குதிரை வண்டி வந்துகிட்டே இருக்கு. காட்டுப்பாதை, மழை நேரம், சேரும் சகதியுமா இருக்கு. எதிர்பாராத விதமா அந்த வண்டி ஒரு சேறு நிறைஞ்ச பள்ளத்துக்குள்ள மாட்டிடுச்சு. குதிரையுடைய அந்த சத்தம் பெருசா இருக்கு. இப்போ அங்க தூரத்துல இருந்து ஒரு காட்டு பன்றி வந்துச்சு. எல்லாரும் முயற்சி பண்றாங்க, அந்த தேரை அந்த வண்டியை எப்படியாவது எடுத்துடணும் மேல அப்படின்னாலும் அது ரொம்ப ஆழத்துல போய் மாட்டிக்கிச்சு. எதுவும் பண்ண முடியல. வண்டி ஓட்டுற சாரதியிலிருந்து ராஜாலேருந்து எல்லாரும் தகைச்சு நின்றுட்டு இருக்காங்க. இப்ப அந்த காட்டுப்பன்றி கிட்டக்க வந்தோடனே கொஞ்சம் பயந்தும் போனாங்க. ஆனா அந்த காட்டுப்பன்றி பேச ஆரம்பிச்சிச்சு. உங்க பிரச்சனை எனக்கு புரியுது ராஜா, உங்களை இந்த வண்டிய வெளியில எடுத்து உங்களை காப்பாத்திடுறேன், ஆனா நான் கேட்கறது எதுவா இருந்தாலும் நீங்க தருவீங்களா அப்படின்னு கேட்டுச்சு. ராஜாக்கு என்ன நினைப்பு, ஒரு காட்டுப்பன்றி அது என்ன பெருசா கேட்டுற போகுது, நீ என்ன கேட்குறியோ நான் தர்றேன், வா என்னை காப்பாத்து, வண்டியை வெளியில எடு அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த காட்டுப்பன்றி வந்தது, அதோடைய நீளமான அந்த கொம்பை வச்சு வண்டியை பள்ளத்துக்குள்ள இருந்து தூக்கி வெளியில விட்டுருச்சு. இப்போ ராஜாவுடைய அந்த குதிரை வண்டி வேகமா அரண்மனையை நோக்கி வருது. அதோடவே கூட சேர்ந்து இந்த காட்டுப்பன்றி ஓடி வந்துகிட்டே இருக்கு. அரண்மனைக்குள்ள வந்தாச்சு. பொண்ணுங்க கேட்ட தங்க ட்ரெஸ் வெள்ளி ட்ரெஸ் எல்லாம் கொடுத்துட்டாரு. மூணாவது பொண்ணு வந்து நின்னுது. இப்போ காட்டுப்பன்றி வந்து நின்னுது. ராஜா சொன்னாரு, இங்க பாரு, உனக்கு ஏதாவது சாப்பாடு பாடு வேணும்னா அந்த போட சொல்றேன், சாப்பிட்டு போ அப்படின்னு. ஆஹ் அதெல்லாம் வேலைக்கு ஆகாது, நான் என்ன கேட்டாலும் தரேன்னு நீங்க வாக்கு கொடுத்துருக்கீங்க அப்படின்னு. நீ என்ன கேட்க போறன்னாரு ராஜா. அப்ப அந்த காட்டுப்பன்றி சொன்னுச்சு, உங்க மூணாவது பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு. என்னையா அது வினோதமா இருக்கு, காட்டுப்பன்றிக்கு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறதா, அதுவும் இளவரசிய அப்படின்னு.
காட்டுப்பன்றி சொன்னது, ராஜா வாக்கு தவறக்கூடாது, பொண்ணை என் கூட அனுப்பி வைக்கிறீங்களா இல்லையான்னு கேட்டது. அவர் வேற வழியே இல்லை, ஒரு வண்டியில பெண்ணை உட்கார வச்சு காட்டுப்பன்றி அதை இழுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கு. காட்டுப்பன்றி எங்க போய் இருக்கும்? அது பெரிய இடத்துலயா இருக்க போது, அதுக்குன்னு ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துக்கு போனா அங்க ஒரே நாற்றம், இடமே சரியில்லை. இந்த இளவரசி அந்த இடத்த பார்த்த உடனே அவளுக்கு ஒரு மாதிரி ஆயிருச்சு. ஐயோ கடவுளே, இப்படி ஒரு இடத்துல கொண்டு வந்து நம்மளை வாழ வைக்கிறியே அப்படின்னு நொந்துகிட்டே அந்த காட்டுப்பன்றி உள்ள போ அப்படிங்குது. இந்த பொண்ணும் உள்ள போறா. அந்த வீட்டுக்குள்ள ஒரே நாத்தமா இருக்கு. ஒரு இடத்துல வைக்கல் அடுக்கி வச்சிருக்கு. இவ போன களைப்புல அப்படியே மயக்கம் போட்ட மாதிரி அதுல படுத்து தூங்கிட்டா. மறுநாளைக்கு மத்தியானத்துக்கு மேலதான் கண்ணு முழிச்சு பாக்குறா. பார்த்தா அந்த இடமே ஒரு பெரிய அரண்மனையாகவும் இவ படுத்த அந்த வைக்கல் போரு தங்கத்தால ஆன கட்டிலாவும் மாறி இருந்துச்சு. காட்டுப்பன்றி நின்ன இடத்துல அழகான இளவரசன் ஒருத்தனும் நின்னுட்டு இருந்தான். இவளுக்கு ஆச்சரியம் தாங்கல. எங்க அப்பா என்னைய காட்டுப்பன்றியோட தானே அனுப்பிச்சாரு, அது வந்து ஒரு அழுக்கான இடத்துக்கு தானே கொண்டு வந்துச்சு, இது என்ன புதுசா இருக்கு அப்படின்ன போது பணிப்பெண்கள்லாம் வந்து அந்த பொண்ணுக்கு வேண்டிய புது ஆடை எல்லாம் கொடுத்து சாப்பாடு கொடுக்குறாங்க. இப்ப இளவரசர் பேசுறாரு, நான் ஒரு சாபத்தினால காட்டுப்பன்றியா ஆயிருந்தேன், ஆனா என் சாபத்தை தீக்கிறதுக்கு வழி நீயா தான் இருந்த அப்படின்னு. எனக்கு புரியலைங்க அப்படின்னு அந்த பொண்ணு சொன்னா. கிளம்பி வா அப்படின்னு சொல்லி தோட்டத்துக்கு கூட்டிட்டு போறாரு. அந்த தோட்டத்துல ஆப்பிள் மரமும் திராட்சை கொடியும் இருக்கு. ஆப்பிள் மரத்துல இருக்கிற அந்த ஆப்பிள்லாம் ராணியை பார்த்து சிரிக்குது, உள்ளுக்குள்ள இருக்கிற திராட்சை எல்லாம் பேசுது. இந்த ஆப்பிளையும் திராட்சையையும் பார்த்தா ஆச்சரியப்பட்டு நின்னா இளவரசி. அப்பதான் அந்த இளவரசன் சொன்னாரு, நான் ஒரு சாபத்தினால காட்டுப்பன்றியா ஆகிட்டேன், எனக்கு சாப விமோச்சனம் என்ன அப்படின்னு கேட்டபோது, உலகத்துல எந்த பெண்ணு சிரிக்கும் ஆப்பிள் பேசும் திராட்சை எனக்கு வேணும்னு கேட்கிறாளோ அந்த மாதிரியான வித்தியாசமான பொண்ணு தான் உனக்கு மனைவியா வந்து சேரணும். அவ இந்த அரண்மனைக்கு வந்த போது அந்த இடம் இருக்கிற அந்த பாழடைஞ்ச இடமா இருந்துச்சு இல்லையா, அவ எப்ப வராளோ அப்ப அந்த இடம் மறுபடியும் அரண்மனையா மாறிடும், நீயும் பன்றியா இருந்ததுல இருந்து இளவரசனா மாறிடலாம் அப்படின்னு எனக்கு சாபத்துக்கான விமோச்சனம் சொல்லி இருந்தாங்க. இதே மாதிரி இந்த ராஜாவுக்கு மூணு பொண்ணுங்க இருக்காங்க. இந்த மூணு பொண்ணுங்கள்ல ரெண்டு பொண்ணுங்க தங்கத்திலையும் வெள்ளிலையும் ஆடை கேட்டாங்க. மூணாவது பொண்ணு மட்டும்தான் இப்படி ஒரு வித்தியாசமான பரிசு கேட்டா அப்படிங்கிற விஷயம் நாடு முழுக்க பரவிடுச்சு. அதனால அதை கேள்விப்பட்ட நானு அப்பவே உன்னைய கல்யாணம் பண்ணணும்னு முடிவு பண்ணி தான் உங்க அப்பா வந்துகிட்டு இருந்த வழியில வந்தேன். நல்ல விதமா உங்க அப்பாவும் அந்த ஆபத்துல இருந்து காப்பாத்திட்டு இப்ப உன்னையும் கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்துட்டேன். நீ கவலைப்படாத, நீ பயந்த மாதிரியான வாழ்க்கை இல்லை, மகிழ்ச்சியா நம்ம இருக்கலாம் அப்படின்னு அந்த இளவரசன் சொன்னாரு. இது மாதிரி பொண்ணுக்கு அதிர்ஷ்டவசமா நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருச்சுன்னு கேள்விப்பட்ட அப்பா அந்த ராஜாவும் ரொம்பவே சந்தோஷப்பட்டாரு. எல்லாரும் மகிழ்ச்சியா இருந்தாங்க. சிந்திக்கலாமா? நன்றி.